ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பற்றி அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 3 மற்றும் 12 கூடியவர் விரய ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் ராசி அதிபதி சந்திர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் உங்க சேமிப்பை உயர்த்திக் கொள்வதற்கான வழிமுறைகள் வந்து சேருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து இப்போ சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். செலவுகள் அதிகமாக பண்ணாமல் நீங்கள் சேமிப்பு வந்து உயர்த்திக் கொள்வதற்கான நல்ல வழிமுறைகளை இன்னைக்கு கண்டறியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பேச்சுக்கள் மூலமாக நிறைய காரிய வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். மேலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழலை உங்களால் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதுனால நீங்கள் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல தருணங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பண வரவுகள் கூடிக்கிட்டே இருக்குங்க. இன்னொரு பக்கம் செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ பணம் கையில் அதிகமாக பொருளும் செல்வ செழிப்பான ஒரு நாளாக நீங்கள் இந்த தினத்தை வந்து மாற்றிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உங்கள் திறமைகளை எப்படிலாம் வெளிப்படுத்தணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பான சூழலையும் நல்ல மகிழ்ச்சியான நல்ல பண வரவுகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. கவர்மெண்ட் தொடர்பான உடைய வழியில உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால ஒரு மன திருப்தி, மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்துல உங்களுக்கான காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். நல்ல ஒரு உயர்களுக்கான வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில நீங்க சிறப்பாக படித்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு நல்ல மதிப்பெண்களை உங்களது ஹையர் எஜுகேஷன்ல விருப்பப்பட்ட படிப்புகளை படிப்பதற்கேற்ப நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே மாணவர்களுக்கான கல்வி முன்னேற்ற வாழ்க்கை சூப்பராக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பண வரவுகள் கூடும். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா, பயணங்களின் போது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. ஏன்னா உடைமைகளை திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஆடைகள் வாங்கணும் அல்லது தங்க நகைகள் போன்ற ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னா அதே மாதிரி முயற்சிகளை இன்னைக்கு வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கான பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பாட்டனார் சொத்து, தாத்தா வழி சொத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக அதில் நீங்க வாங்குவது அல்லது விற்பனை செய்வதன் மூலமாக நல்லா பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க எங்கேயா அவுட்டிங் போகலாங்க. ஜாலியாக ஏதாவது சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி போகும்போது உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்காவது நீங்க போயிட்டு வர்றது நல்லதுங்க. பணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்காம செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பணம் உங்களுக்கு நிறைய தேவைப்படும் போது நீங்க அதோடைய முக்கியத்துவம் வந்து கண்டிப்பாக உணரக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி நீங்க சேவிங்ஸ் செய்யறதுனால நீங்க அதற்கான முக்கியத்துவத்தை வந்து சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்குவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது சமுதாய நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக கலந்துக்கங்க. அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ரிலாக்ஸேஷனை பெற முடியும். உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல உங்க காதலருடைய சுக துக்கங்களை நீங்க தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது, அதை ஷேர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க காதலர் அவருடைய வீட்டு சூழ்நிலை காரணமாக சில டென்ஷனோட கோபமாக இருக்கலாங்க. அவரை அமைதிப்படுத்துவதற்கு நீங்கள் ஒரு அருமருந்தாக இருக்க வேண்டும். அவருக்கு தேவையான அன்பை கொடுத்து நீங்கள் வந்து அவரது பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பாக முயற்சிகள் செய்தால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. அதை நீங்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்க கூட வந்து பல பிரச்சனைகள் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனா நீங்க அதையெல்லாம் கண்டுக்காம உங்க இஷ்டத்துக்கு சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கலாம். அதனால குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. நீங்கள் வந்து அமைதியாக தைரியமாக நீங்க எந்த விதமான எதிர்ப்புகளையும் நீங்க சமாளிக்க முடியும் அப்படின்றதுனால உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை நீங்க தூசு மாதிரி தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. சிறப்பான ஒரு நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. அமைதியா இருந்து தைரியமா செயல்பட்டு உங்க காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அலுவலக பணிகள் அமைறதுனால உத்தியோகத்துல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக சந்தோஷமான நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஓய்வு நேரத்துல நீங்கள் விரும்பக்கூடிய வேலைகளை நீங்க வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதனால மன நிறைவு பெற முடியும் நண்பர்களே. ஆனா தகவல் பரிமாற்றம் அப்படின்றது ரொம்ப கவனமாக மேற்கொள்ள வேண்டிய ஒன்று. தவறான புரிதல் ஏற்படுத்தி கொண்டு உங்க வேலைகளை செய்துவிட்டு ரிசல்ட் வேற மாதிரி கொண்டு வந்துடாதீங்க. எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு நீங்க செய்வது நல்லதுங்க. டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிட்டு வேலையை ஆரம்பிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு சில பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கான வழிமுறைகளை வந்து சேரணும் அப்படின்னா ஒன்னா உட்காந்து பேசணுங்க.
இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையோட நீங்க உங்க பிரச்சனைகள்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அவருடைய பிரச்சனைகளையும் கேட்டு நீங்க காதுல கேட்டு வாங்கி நல்ல ஒரு தீர்வை கொடுத்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கையை அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலுடன் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்க இல்லற வாழ்க்கையில நல்ல நிம்மதியை பெறுவதற்கு உட்கார்ந்து பேசுறது நாங்கள் முக்கியம். உங்க வாழ்க்கை துணைக்காக நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்துல இன்னைக்கு கலகலப்பான நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்களை வந்து நீங்க நினைச்சபடியே முடியக்கூடிய சூழல் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேருங்க. சமுதாய பணிகளை உங்க காரியங்கள் மூலமாக நல்ல அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காஸ்ட்லியான பொருட்களை இன்னைக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதன் மூலமாக இருக்குங்க. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட ஒற்றுமை இன்னைக்கு கண்டிப்பாக பலப்படும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. தொழிலில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாக்கி தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான வகையில் அமையும். மேலும் புதிதாக சில பார்ட்னரை நீங்க சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல பெனிஃபிட்டாகவே அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பொன் நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெறுவதற்காக நம்பர் 3 இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பொருட்கள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்கள் ஆடைகள் ஆபரணங்கள் மீது தனி கவனம் செலுத்தி பயணங்களை மேற்கொள்வது நல்லதுங்க. மேலும் உங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட உங்கள் பொருட்களை வந்து எங்கே வைக்கிறீங்கிறத ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஏன்னா சில பொருட்களை வச்ச இடம் தெரியாமல் போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குடும்பத்தில் கலகலப்பான நல்ல சூழல் இருக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து இணக்கமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. பொருட்களை பாதுகாப்பாக நீங்கள் வைத்து பராமரிக்க வேண்டியது முக்கியம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வீக வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக தங்க நகைகள் ஆடைகள் எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆதாயம் மிக்க நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல சாதகமான சூழலையும் நல்ல தன லாபத்தையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே பேசி பேசிய காரியங்களை சாதிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நபராக நீங்க இன்னைக்கு மாற முடியுங்க. பேச்சு திறமை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெருமையான நல்ல தருணங்களும் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.